தமிழக வெற்றி கழகத்தில் இன்னைக்கு வந்து sengottaiyan மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் இணைஞ்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிறகு sengottaiyan வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட் ஆரம்பிக்கும் போது sengottaiyanுக்கு தவெக கட்சி துண்டை வந்து போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி Aadhav Arjuna அண்ணனுக்கு ஒரு துண்டை கூடே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்தவங்ககிட்ட கேட்டு ஒரு துண்டை வாங்கி sengottaiyanுக்கு போட்டார். ஆனால் அவர் என்ன நினச்சாரோ தெரில, இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு அவர் வந்து துண்டு போடாமல் தான் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயமும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா தெரியுது. அதாவது விஜய் அவர்களை தான் இவர் வந்து பாக்கெட்டில் வச்சுருப்பார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா விஜய் கட்சியில் தானே சேர்றாரு. ஆனால் அப்படி இல்லாமல் இப்போ வந்து இவர் வந்து இவருடைய பாக்கெட்டில் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை தான் வச்சுருக்காரு sengottaiyan. சரி, இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.